நல்லபடியாக வெற்றிகரமாக அனைத்து மக்களின் பிரார்த்தனைகளோட Sunita Williams and Butch Wilmore நல்லபடியாக பூமிக்கு வந்து இறங்கிட்டாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த விஷயத்தை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். உலக மீடியாவே வந்துக்கிட்டு Sunita Williams and Butch Wilmore இறங்குனதை பற்றி தான், பூமிக்கு வந்ததை பற்றி தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. அனைத்து ஊடகங்களும் இதை பற்றி தான் செய்தி போட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நம்ம அதை பற்றி பேச போகிறது இல்லை. ஏன்னா கடந்த இரண்டு வீடியோவில் இதை பற்றி நிறையவே பேசிட்டோம். இன்னைக்கு என்ன பேச போகிறோம்னா, எட்டே எட்டு நாள் எட்டு நாள் தான் ஐஎஸ்எஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு வந்து Sunita Williams and Butch Wilmore போனாங்க. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்க போன விண்கலத்தில் ஏதோ ப்ராப்ளம், அதனால் வந்து அவங்க அங்கேயே தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பத்தி ஆறு நாட்களுக்கு அப்புறம் இன்னைக்கு காலையில் வந்து அவங்க சேர்ந்துருக்காங்க. கடந்த சனிக்கிழமை அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்காக அங்கே மேலே இருக்கக்கூடிய அனைத்துலக விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு ஸ்பேஸ் எக்ஸோட விண்கலம் போய் சேர்ந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைக்கு அப்புறம் செவ்வாய்க்கிழமை, கடந்த செவ்வாய்க்கிழமை அங்கேருந்து கிளம்பிருச்சு விண்கலம். சுனிதா வில்லியம்ஸையும் புட்ச் வில்மோரையும் இவங்க கூட இன்னும் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து கூப்பிட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட வந்து அந்த டிராகன் கேப்சூல் மூலமாக கீழே பூமியை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. கரெக்டாக பூமி, அதாவது பூமிக்கும் விண்வெளிக்கும் பூமிக்கும் மேலேருந்து வரக்கூடிய அந்த டிராகன் விண்கலத்துக்கு இடையில வளிமண்டலம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த வளிமண்டலம் தான் பிரச்சனையே. அங்கே தான் பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக ஏதாவது ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்த ரீச் பண்ணுற வரைக்கும் ரொம்ப கவனமாக இருந்தால் ரீச் பண்ண எல்லாத்துக்குமே செம ஹாப்பி. அங்கேருந்து பேராஷூட் மூலமாக ஃப்ளோரிடாவில் இருக்கக்கூடிய கடற்பகுதியில் இந்த டிராகன் கேப்சூல், இந்த நாலு பேர் உட்காந்துருக்கக்கூடிய டிராகன் கேப்சூல், அதாவது Sunita Williams and Butch Wilmore மற்ற இரண்டு பேரும் உட்காந்துருக்கக்கூடிய அந்த டிராகன் கேப்சூல் அழகாக தனியாக வெளியேறி பேராஷூட் மூலமாக அந்த ஃப்ளோரிடா கடல் பகுதியில் உள்ளே வந்து விழுகுது. விழுந்தோன்னா ஆல்ரெடி ரெடியாக இருந்தக்கூடிய படகுல ரெடியாக இருக்கக்கூடிய நாசா அதிகாரிகள் அவங்கள வந்து த கடலில் வந்து இறங்கின உடனே அவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு ஒவ்வொருத்தராக வந்து வெளியாக்கி கொண்டு வந்து ஸ்ட்ரெச்சரில் தான் கூப்பிட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்களால நடக்க முடியாது. ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம் இல்லையா, குழந்தை பாதம்னு சொல்லி ஒரு பிரச்சனை இருக்குது. அவங்க விண்வெளியில் அதிக நாட்கள் தங்கியிருக்கிறதுனால, புவியீர்ப்பு விசை இல்லாமல் தங்கியிருக்கிறதுனால குழந்தை பாதம் மாதிரி அவங்களால நடக்க முடியாது. ஸோ எல்லாத்தையுமே ஸ்ட்ரெச்சரில் வச்சு கூப்பிட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு எல்லாத்துக்குமே சரியாயிடும். இது ரொம்ப சந்தோஷமான சிறப்பான விஷயம் என்னன்னா, டிராகன் கேப்சூல் பூமிக்கு வந்து இறங்கி ஃப்ளோரிடா கடல் பகுதியில் இறங்கின உடனே அவங்க நாலு பேர்த்தி வரவேற்கிறதுக்கு மக்கள் எவ்வளோ ஆர்ப்பரிக்கிறாங்க இல்லையோ, சந்தோஷப்படுறாங்க இல்லையோ, அந்த கடல் பகுதியில் இருக்கக்கூடிய டால்ஃபின் மீன்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து சுற்றி அந்த டிராகன் கேப்சூலை சுற்றி துள்ளி குதிச்சு அவங்கள வரவேற்கிறது மாதிரி ரொம்ப மனதை நெரு நெருடக்கூடிய அற்புதமான சந்தோஷமான நிகழ்வு அன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ நல்லபடியாக வந்துட்டாங்க, சந்தோஷப்படலாம். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அவங்க வந்து இயல்பான உடல்நிலைக்கு திரும்புவாங்கன்னு சொல்லி அங்கே உள்ள ஆராய்ச்சியாளர்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. மீண்டும் ஒரு தகவலோட சந்திக்கலாம்.